அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எந்த நிலையிலும் தெய்வத்தின் துணை யாருக்கு இருக்கும்?
ஆ
எந்த நிலை வந்தாலும், எவ்வளோ கஷ்டம் வந்தால் கூட எனக்கு தெய்வத்தோட துணை இருக்குன்னு யாரால சொல்ல முடியும்? எந்த மாதிரி?
ஒரு நல்ல யோகியால் தான் சொல்ல முடியும், சாதாரண பக்தனால் சொல்ல முடியாது, மகான்களால் தான் சொல்ல முடியும்.
ம் ம்
ஏன்னா வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பரை வந்து கல் கட்டி அவரை கடல்லையே விட்டாங்க.
ம் ஆமாம்.
அப்போது நம்மளை மாதிரி ஆளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், செத்து போயிருப்போம், மூச்சு திணறி. ஆனால் அந்த கடலில் கூட அவர் என்ன சொன்னார், அடடே இது நீ செய்யலப்பா, மனுஷன் செய்ததில்லை, கடவுள் செய்கிறாருன்னொன்னே கட்டாரத்துக்குன்னு கரையேறி வந்தார்.
ம்
பட்டினத்தார உஜினியில் கழுகு மரம் ஏற்றுறாங்க மத்திய பிரதேசத்தில்.
ம்
அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கழுகு மரம் வந்து சாதாரண மனுஷனால் எனக்கு தண்டனை கொடுக்க முடியாது, நான் இந்த ஊன் உடலை எடுத்து ஒரு பாவமாக நான் செய்தது இல்லை, ஆனால் இது முன்பிரிவில் நான் என்ன பாவம் செய்தேனோ தெரியல, அதுக்கு தண்டனை வந்து நீ தான் தர இங்கேன்றார். மனிதன் கொடுக்குறான்னு சொல்லலைங்க.
ம் ம்
அதனால் அந்த கழுகு மரமே எரிஞ்சு போகுது. அதனால் மகான்களை யாரால அழிக்கவும் முடியாது. மகான்கள் எந்த கஷ்டத்தையும் அவங்க நின்று கலங்கந்தே கிடையாது. இப்போ நடக்கும், இப்போ நம்ம ஆசிரமத்துக்கு வராங்க, கால் வரல சாமி சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு, நேற்று ஜுரம் வந்துச்சு சாமி, டயர்டாகி போச்சு வர முடியலன்றார்.
ம்
அப்பர் காலாஸ்திரிக்கு போகிறார், போக முடியல, தவழ்ந்துக்குன்னு போகிறார்.
ம்.
ஏன்? வெறி, இறைவனை அடையணும், அதுதான். அந்த மாதிரியான வெறி யாருக்கு வரும், எந்த நிலையிலேன்னா மகான்களுக்கு மட்டும்தான் வரும், சராசரி மனுஷனுக்கு வராது. மனுஷன் சந்தோஷமா இருந்தால் கடவுளுக்கிறாருன்னு நினச்சிப்பான், கொஞ்சம் கஷ்டம் வந்துச்சுன்னா கடவுளை திட்ட ஆரம்பிச்சிருவான். இதுதான் மனுஷனுடைய செயல்பாடுப்பா. சொல்லு,
அப்போ சாதாரண மனுஷனால அந்த மாதிரி நினைப்பே வராது.
தைரியமாக இருக்க முடியாது.
தைரியமாக இருக்க முடியாது.
சந்தோஷமா இருந்தா இருப்பான், ஆஹா தைரியமாக தான் இருப்பான்.
தைரியமாக இருக்க முடியாது.
சந்தோஷமா இருந்தால் கடவுள் மேலே நம்பிக்கை வரும்.
சரி.
ஆனால் சந்தோஷம் போய் துக்கம் வந்துச்சுன்னா கடவுள் நம்பிக்கை போயிடும், பயந்தே வாழ்வோம். இதுதான் சராசரி மனுஷனுடைய வாழ்க்கை.
அப்போ அவங்களுக்கு தைரியம் வரணும்னா அவங்களுக்கு என்ன மாதிரி?
யோகி ஆகணும். நல்ல யோகி ஆனோன்னா அவனுக்கு தைரியம் வரும். நாலு பேர் சேர்ந்து அடிச்சா கூட அடிச்சுட்டு போகணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
ராமகிருஷ்ண இவர் ரமணர் வந்து ஆசிரமத்தில் இருக்கிறாரு. ஒரு மூணு திருடனுங்க போகிறானுங்க. வந்து ஆசிரமத்தெல்லாம் உடைக்கிறானுங்க. உடைக்கும் போது அவர் சொல்கிறாரு, கூட இருக்கிறவங்கள சொல்கிறாரு, டே டேய் அவனுங்க எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறானுங்க, இந்த கற்பனை அடிச்சுட்டு போகிறாங்க. எதை இவர் அடிச்சுட்டு போகிறாங்கன்னு யோசிக்கல அவர், இவர் வச்சுக்கிற நாயை அடிச்சுட்டு போகிறாங்கன்னு வருத்தப்படுறாரு.
ம்
இந்த கற்பனை எத்தனை போய் எங்கன்னா அப்படி மரப்பாக வச்சுக்கடா அப்படின்றாரு.
ம்
அவனுங்க எல்லாத்தையும் அடிச்சா உடச்சானுங்க. ஏய் இந்த கிழவனை நாள் போடுங்கடான்னு போடுறாங்க, கால் மேலேயே போடுறாங்க அவரையும்.
ம்
அவர் ஒரு மகான், அவர் நினச்சிருந்தா அந்த நாலு பேரையும் பஸ்பமாக்கி இருக்க முடியும் அவரால்.
ம்
ஆனால் அவர் செய்யலை. ஏன் தெரியுமா? அவன் அறிவு இல்லாத செய்கிறான் அப்படின்னு நினச்சிட்டாரு.
ம்
இதான் மகானுடைய தன்மை. அதில் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஓடி போய் மணிக்காரை கூப்பிட்டு ஓடியான்ட்டான் போலீஸ் இட்டுக்கணும்.
ம்
இட்டு இவர் அடிபட்டார், ஆசிரமத்தையும் உடச்சிட்டான். இவர் நம்மள இருந்தா என்ன பண்ணுவான், இன்னும் நாலு போலீஸ்காரர்கிட்ட போய் ரிப்போர்ட்டு, நாலு ஸ்டேஷனில் ரிப்போர்ட் கொடுத்து பிடிச்சி கொடுக்கணும்னு. அவர் சொல்கிறாரு, ஏண்டா உனக்கு புத்தி இல்லையாடா, அவன் தான் புத்தி இல்லாமல் அந்த ஆசிரமத்தெல்லாம் உடைக்கிறான்னா அவன் லெவலுக்கே என்ன இறங்கி போய் சொல்லி அவனை பிடிச்சி கொடுன்னு சொல்றிய போட்டேன்டான்னு போலீஸ்காரனை சொல்லி திருப்பி அமைச்சிடுறாரு.
ம் ம்
இதான் மகான். மகானுக்கும் சராசரி மனுஷனுக்கும் இதான் வேறுபாடு.
ம்.
அதனால மகானால் தான் அந்த தைரியம் வரும், மனுஷனுக்கு வராது. ஏதாவது வந்துக்கினே தான் சந்தோஷமா இருப்பான், எதானா இழந்தாட்டான எழுந்து இடிஞ்சு ஊந்துடுவான். இதான் மனுஷன் தன்மை. சொல்லு.
இது என்னன்னா, மதுரையில் மாணிக்க வாசகரை அரசன் வந்து தண்டனை கொடுக்குறாங்க.
ஆ ஆ
ம இதுவில் காவிரி ஆற்றை அடைக்கணுன்றதுக்காக பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் வர்றாரு.
ஆ சரி
பிட்டுக்கு மண் சுமந்து அவர் அந்த பிட்டை சாப்பிட்றாரு. அப்போ யாருக்குமே தெரியல அந்த சுவை என்னன்றது.
சரி. சரி. ஆ
ஆனால் அவர் அடிபடும் போது எல்லா உயிர் மேலேயும் அந்த அடி விழுந்ததுன்றாங்க.
ஆமாம்.
அடி மட்டும் எல்லாருக்கும் தெரியுதுன்னா அப்போ அந்த சுவை மட்டும் அவர் சாப்பிட்டா அப்போ சுவை மட்டும் யாருக்கும் தெரியல, அது என்ன காரணம்?
இது ஏன்னா அந்த சுவை வந்து அவர் நாக்கு சாப்பிட்டது.
ம்
ஆனால் அவரை சுமக்கிறவங்க தான் உலகத்தில் இருக்கிறவங்களாம்.
ம்
சிவபெருமான சுமந்து திரியிறவன் தான் இந்த உடல். அதனால தானே நந்தி வாகனம் நீ வச்சுக்குது.
ஆமாம் ஆமாம்.
இந்த உடலெல்லாம் நந்தி தானே, உள்ளே இருக்கிறது தானே சிவம். இந்த நந்தி மேலே அவர் அடித்த உடனே உலகத்தில் இருக்கிற நந்தி உடல் மேலெல்லாம் அடிபட்டது. ஆனால் அவர் சாப்பிட்ட சுவை அடுத்தவனுக்கு போகாது, அது அவரோட போயிடும் அது. அதனால் அந்த பிட்டுக்கு மண் சுமந்த அந்த அடி மண் சுமக்கலன்ட்டு மண்ணை வந்து சாட்டையில் அடிக்கும்போது அதை ஊரில் மதுரையில் இருக்கிற அத்தனை பேர் உடம்புலையும் அந்த காயம் பட்டது. காரணம் என்னென்னா எல்லாருக்குள்ளவும் கடவுள் இருக்கிறான்னு காட்டுறதுக்கு அடையாளம் தான் அது.
ம்.
சொல்.
அப்போ இன்பம் வரும்போது கடவுளை பற்றி நினைக்க மாட்டாங்கிறாரு, அது விஷயம் அது இல்லை அந்த சம்பவம்.
ஐயா அப்போ ஆ நினைப்பான் நினைப்பான் ரெண்டு விஷயத்துல நினைப்பான்.
ம்
எப்படி நினைப்பான்? துன்பம் வரும்போது நினைப்பான், அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லையே கடவுளே என்னை இப்படி விட்டுட்டேன்னுவான்.
ம்
இன்பம் வரும்போது சொல்லுவான், இவ்வளோ சேர்த்து வச்சுக்கிறேன் இதை பாதுகாக்கணுமே கடவுளேன்னு நினைப்பான். ஆனால் கடவுளை உண்மையாக நேசிக்கிறது கிடையாது.
எது போனாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு கடவுள் வேணுன்ற எண்ணம் யாருக்கும் இல்லை. வந்ததுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு கடவுள் வேணும், போயிடுச்சுன்னா வர்றதுக்கு கடவுள் வேணும். இந்த ரெண்டு வகையில் மனுஷன் வாழ்ந்து திரியிறான்.
ம்.
ஆனால் எது போனாலும் பரவாயில்ல, எது வந்தாலும் பரவாயில்ல, கடவுளே கதின்னு. ஒரு விஷயம் சொல்கிறேன். மாணிக்க வாசகர் இது தாயுமான சுவாமி ஒரு ஜமீன் கிட்ட கணக்கு புள்ளி ஆகிறார்.
ம். ம். ம்.
அவர் அன்னாடம் வந்து திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சாமிக்கு கோயிலுக்கு போயிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் செய்வார்.
ம்.
அப்போது அன்னாடம் அவர் போகும்போது அந்த குளிர்காலம் அவருக்கு போக முடியல, ஒதுருது. இதை என்ன பண்ணுறான், ஏன்னா இந்த மனுஷனுடைய குணத்துக்காக இதை சொல்கிறேன், எதுவுமே உண்மை தெரியாத எப்படி வேணாலும் பேசிடுவான் இவன். மன்னன் என்ன பண்ணுறான், குளிரில் போகிற நீ ஜமீனு குளிரில் போகிறப்ப இந்த சால்வையை போத்தின்னு போ, நீ கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சால்வையை கொடுக்குறாங்க.
ம்.
யாருக்கு? தாயுமான சாமிக்கு.
ஆமாம். ம்.
தாயுமான சாமி இந்த சால்வையை போயிட்டுன்னு கோயிலுக்கு போகிறார்.
ம்.
போயிட்டு வரும்போது பார்த்தா ஒரு குப்பை தொட்டி ஓரம் ஒரு பிச்சைக்காட்சி குளிரில் உதிரில் எடுத்துன்னு நிற்க உட்காந்துக்கிறான்.
ம்.
தாயுமான சாமி பார்த்தாரு, சி இவ்வளோ உதிரில் எடுத்துன்னு அந்தம்மா உட்காந்துங்கிறாங்க, நமக்கு எதுக்கு இந்த சால்வை அப்படின்ட்டு இந்த சால்வையை எடுத்து அந்தம்மா மேலே போட்டுட்டு போயிட்டார்.
ம்.
இதை சில கல்லணங்க இருக்கிறானுங்கள ஊரில், எப்பவுமே எதுவுமே எந்த உண்மையும் தெரியாமல் பேசுறவன், அவன் என்ன பண்ணிட்டான், போய் ஜமீன்தார்கிட்ட சொன்னான், சாமி சாமி நீ என்னமா அவன் குளூரில் போகிறான்னு சொல்லிட்டு அவனுக்கு சால்வை கொடுத்த, அவனுக்கு பொம்பளை சோக்கு ஜாஸ்தி, அவன் அந்த சால்வை அந்த பொம்பளைக்கு கொடுத்துட்டான்ட்டான்.
ம். ம்.
ஏன்னா மனுஷன் எப்பவுமே உண்மையை உணராதவன், எது ஒன்றா அவன் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போடுவேன், எது உண்மை எது பொய் ஆராயன சக்தி கிடையாது இவனுக்கு.
போகிறோம்.
அந்த மாதிரி இந்த மனிதனுடைய செயல்பாடுகள் இவனுக்கு சாதகமாக இருந்தாலும் எடுத்துக்குவான், பாதகமாக இருந்தாலும் இருப்பான். கடவுள் அப்படிப்பட்டவன் இல்லை. அவன் பாதகத்துக்கும் உட்படுறதில்லை, சாதகத்துக்கும் உட்படுறவன் இல்லை. கடவுள் தனித்து நிற்கிறவன்.
ம்.
அந்த தனித்து நிற்கிறவனை நீ தனித்து போய் அடைஞ்சினா தான் அடைய முடியுமே தவிர உன் சுயநலத்தால் இறைவனை எவனாலையும் அடைய முடியாது.
ம்.
அதுதான் கடவுளுடைய வழிபாடு. அந்த மனோதைரியம் வந்தாலும் வரட்டும், போனாலும் போகட்டும், இறைவன் வேணையா, எனக்கு கடவுள் ரொம்ப கொடுத்தாருங்க அப்படின்னுவான் ஒருத்தன். ஒருத்தன் கடவுளை ஊந்து ஊந்து கும்பிட்டியான், பிச்சை எடுக்க விட்டான் என் கடவுள்னுவான். இது ரெண்டுக்குமே கடவுள் காரணமே கிடையாது.
ம்.
ரெண்டுக்கும் காரணம் நீயே, உன் கர்மாவே. இந்த ரெண்டு காரணத்துக்கும் கடவுள் மேலே போடுவான் பழி. மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படின்னா, இவனுடைய ஈழாமையை விதி மேலே போடுவான், இல்லை கடவுள் மேலே போடுவான்.
ம். கடவுள். ம்.
இவன் மேலே போட்டுக்கவே மாட்டான். நான் செய்த முட்டாள்தானம்னு சொல்லவே மாட்டான். இதனால் அந்த தைரியத்தை இழந்துடுறான் மனுஷன்.
அப்போ எப்போ அந்த அறிவு அவங்களுக்கு வரும்?
யோகி ஆனான்னா வரும், உண்மையான யோகியாக இருந்தான்னா வரும்.
என்ன? ம்.
அந்த யோகி ஆகிற வரைக்கும் இவனுக்கு அந்த இது அந்த தெளிவு வராது.
தெளிவு வராது. ம்.
இப்போ பல பேரோட வாழ்க்கையில் சில காலகட்டம் ஏற்படும்.
ஆ
அது என்னென்னா, அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை வரும்.
ஆ ஆ
நம்ம பண்ணுறது சரியா தப்பா, இல்லை அடுத்து என்ன பண்ண போகிறோன்னே தெரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அவங்க அந்த நிலையை அவங்க எப்படி ஃபேஸ் பண்ண முடியும்?
சரி, பண்ணவே முடியாது. ஏன்னா என்ன பண்ண போகிறோன்னு தெரியாத போது அவன் குழம்பிட்டான்னு அர்த்தம்.
ம் ம்
அவன் குழம்பிட்டதுக்கப்புறம் ஒன்றுமே தெளிவு, எந்த செயல் செய்தாலும் தெளிவான செயலை செய்ய முடியாது.
ம்
இதை நான் செய்வேன் சரியா தப்போ அப்படின்னு துணிவு இருக்கிறவன் செய்தால்தான் அது சரியாகவும் ஆகலாம், தோல்வியாகவும் அடையலாம்.
ம்
ஆனால் அந்த தெளிவில்லாதவன் செய்யறதெல்லாம் தோல்வி தான் அடையும்.
ம்
ம்
அப்போ தெளிவாக இருந்தால் தான் ஒரு முடிவு எடுத்து இதை செய்ய முடியுன்றீங்க வாழ்க்கையில்.
எல்லா கா நேரத்திலையும் ஒரு முடிவு எடுக்கணும்.
ம்
அது தெளிவானதாக இருக்கணும் அந்த முடிவு.
ம்
நான் இதை செய்கிறேன், அதில் வெற்றி பெற்றாலும் பரவாயில்ல, தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்ற செயலோ நினைவோடு போய் செய்தான்னா வெற்றி பெறுவான். ஆனால் இதில் நான் வெற்றி பெறணும், இதில் தோல்வி அடையக்கூடாதுன்னு சொன்னால் தோல்வி அடைஞ்சான்னா தோண்டு போயிடுவான்.
ம்
அதனால் எந்த செயலாக இருந்தாலும் உலகத்தில் உனக்கு ஆயிரம் செயல்கள் செய்யணும்னு ஆசைகள் உண்டு. உனக்கு இறைவன் உனக்குன்னு சில செயல்களை வகுத்து வச்சுக்கிறான்.
சரி. ம்
அதுக்குள்ளே தான் நீ உலாவ முடியுமே தவிர அதை கடந்து உன்னால் உலாவே முடியாது. ஆனால் நீ என்ன நினச்சிக்கிற, இதை நான் செய்தேன் நான் செய்தேன் நான் செய்தேன்னு ஊரெல்லாம் டம்மார் அடிச்சுன்னு இருக்கிறீங்க.
ம்
ஒரு செயலுமே செய்ய முடியாது. உனக்கு இருக்கிற ஆசை எனக்கு இருக்கும். நீ ஒரு பணக்காரனாக இருக்கிற, நான் பணக்காரனாக இருக்கணும்னு ஆசை வராதா? ஆனால் முடியலையே. எல்லா முயற்சிகளும் உன்னை விட அறிவு எனக்கு ஜாஸ்திக்குது, உன்னை விட திறமை எனக்கு ஜாஸ்திக்குது, ஆனால் நான் செய்யறதெல்லாம் தோல்வி அடையுது. காரணம் என்ன? இறைவன் எனக்கு வகுத்தது, என்னுடைய விதி வகுத்தது.
ம்
அதுக்குள்ள அந்த வட்டத்துக்குள்ளே தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் பயணம் ஆகுமே தவிர அதை கடந்து இவன் நினைப்பெல்லாம் செயலாகாது.
ம்
எவனுக்கும் நினைப்பெல்லாம் செயலாயிடுச்சுன்னா கடவுளுக்கே அங்கே வேலை இருக்காது.
ம் அப்போது நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, பயன்றதே லாபத்தை மட்டுமே கணக்கு பண்ணி வேலை செய்யறதுனால தான் பயம் வருது.
ஆமாம்,
வெற்றி தோல்வியை கணக்கு பண்ணாமல் வேலை செஞ்சாங்கன்னா பயன்றதே இல்லைன்றீங்களா?
பயம் வராது வராது.
ம்
காரணம், ஒரு தொழில் செய்கிற எனக்கு இவ்வளோ ஓணுங்க, அதனால நான் இவ்வளோ கடன் வாங்கி போடுறேங்க அப்படின்னு செய்யும்போது அது தோல்வி அடைஞ்சுன்னா உன் மரணத்தில் எடுத்துமே விடும்.
ம் ம்
என்னுடைய செயல் செய்கிறங்க, அது வெற்றி அடிட்டேன் தோல்வி அடிட்டேன்னு போனீங்கன்னா அந்த பயமும் கிடையாது, மரணமும் கிடையாது அங்கே.
ம் நம்ம செய்யறது சரியா தப்பான்னு மட்டும்தான் யோசிக்கணும்.
அதை மட்டும் யோசிக்கணும், நான் சரியாக செய்யணும், இறைவா எனக்கு துணை இருக்கணும்.
யோசிக்கணும், செய்யணும். ம்
எந்த செயல் ஒரு ஒரு ஸ்டெப்பு நீ இந்த பூமியில் எடுத்து வைக்கணும்னாலும் கடவுளுடைய துணை இல்லாத எந்த கொம்பனாலையும் வைக்க முடியாது.
முடியாது. ம்
இந்த கால் அதை விட்டு நவராது.
ம்
அப்போ இறைவனுடைய கருணை, இறைவனுடைய அருள், இறைவனுடைய சக்தி எனக்கு வேணும். இறைவா எனக்கு ஆதரவு கொடு, நான் ஒவ்வொரு செயல்லையும் செய்யணும், அது நாலு பேருக்கு உபயோகப்படலாம், எனக்காக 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 செய்யும்போது இறைவனுக்கும் உனக்கும் தொடர்பாக இருந்து போயிடும்.
ம்.